காலையில் பழைய இரும்பு கடைக்கு வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஏதாவது திங்ஸ் எடுத்து நம்மளால் சரி பண்ண முடியுமான்னு பார்க்கறதுக்காக ஒரு டிஸ்கோ லைட் வந்து பார்த்தேன். பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிங்க. ஆனால் தண்ணி ஏறி போயிருந்துச்சி. சரி சரி பார்க்கலான்னு எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து ஒரு எக்ஸ்டென்ஷன் போர்டு பார்த்தேன். அதுவுமே பார்க்கறதுக்கு புதுசாக தான் தெரிஞ்சிச்சு. அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கடுத்து தேடி பார்க்குறப்ப பாடி ஹார்ட்டுன்னு போட்டு ஒரு Mosquito Killer இருந்துச்சுங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சா, சரி இதையும் சரி பார்க்கலாம்னு சொல்லிட்டு மொத்தமாக அவங்கள்ட்ட சொல்லி வந்து வாங்கிட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் போர்டையும் இந்த பாடி கார்ட்டையும் தான் சரி பார்க்க போகிறோம். இந்த எக்ஸ்டென்ஷன் போர்டு வந்து ஏதாவது வயர் ஏதாவது உள்ளக்க விட்டு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அது போக இந்த பாடி கார்ட் இருக்கா, அதை ரெண்டாவது சரி பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு இதை வந்து போட்டு பார்த்தேங்க. எல்லாத்துலேயுமே நியூட்ரல் வந்து வர மாதிரி தான் காட்டுச்சு. இதை நல்லா காய வச்சுருந்தேன், ஈரமாக தான் இருந்துச்சு. இதை வந்து கலட்டி தான் உள்ளக்க பார்க்கணுங்க, உள்ளக்க எதுவும் வயர் வந்து விட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸ்டென்ஷன் போர்டில் மோஸ்ட்லி வந்து ஏதாவது அதிகமாக வந்து வோல்டேஜ் வந்து வரப்போ வந்து ஏதாவது வயர் தான் இதாக இருக்கும். இப்போ பாருங்களேன், இந்த வயர் வந்து விட்டு போயிருக்கு. இங்கேருந்து இங்கே வந்து கனெக்ட் ஆகணும். லைன் வந்து எல்லாத்துக்கும் வந்துடுது. இந்த இதில் வந்து நியூட்ரல் வந்து வர வயர் தான் போயிருக்கு. சரி ஓகேங்க, ஒரு வயரை வந்து இந்த இதுக்காக பிச்சு எடுத்து அதை வந்து கரெக்டாக இதோட சேர்த்து ஜாயின் வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டு அங்கே வந்து டேப் வந்து அடிச்சாச்சு. அதுக்கடுத்து இதை வந்து கரெக்டாக ஜாயின் வந்து பண்ணிட்டேன். அது போக லைட் இருக்கா, லைட்டையுமே உள்ளக்க இருக்கிற மாதிரி செட் பண்ணிவிட்டு இப்போ வந்து போட்டு பார்க்கலாம்னு சொல்லி போட்டு பார்த்தேன். கரெக்டாக ஒர்க் ஆகுது, லைட்டு எரியுது பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கடுத்து இது எல்லாத்தையும் வந்து வச்சு விட்டுட்டு எல்லாத்தையும் வந்து மூடியாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்குள்ள வந்து பிளக் பாயிண்டில் வந்து போட்டு பார்த்தேன். எதுவுமே வந்து சார்ஜும் ஆகலை, எதுவுமே செய்யலை. இப்போ வந்து போட்டு பார்க்கலாம் பாருங்கள், கரெக்டாக ஒர்க் ஆகுது எல்லாமே. இதை வந்து எப்படியோ சரி பண்ணியாச்சுங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த பாடி கார்ட்டை வந்து எடுத்தாச்சு. இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டு பார்க்கலான்னு போட்டு பார்த்தேன். லைட்டுனா எரிஞ்சிச்சிங்க. ஆனால் வந்து இதில் வந்து அந்த கம்பி மாதிரி இருக்குல்ல, அதில் வந்து வைக்கிறப்ப டப் டப்புன்னு அடிக்கணும். ஆனால் எதுவுமே அடிக்கலை. ஸோ இதில் வந்து அந்த இதுதான் ஃபால்ட்டாக இருக்குது. சரி கலட்டி பார்க்கலான்னு கலட்டி பார்த்துட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த வயரும் விட்டு போய் தான் இருந்துச்சு. இது எதோட ஜாயிண்ட் ஆகும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை போட்டு பார்க்கலாம், கெப்பாசிட்டர்னா கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஜஸ்ட் வந்து போட்டு பார்த்துட்டு அதுக்கடுத்து எடுத்துடணும். எடுத்ததுக்கடுத்து அதை எதுலையா வச்சு பார்த்தோம் அப்படின்னா டப்புன்னு அடிக்குதுங்க. அப்படி அடிச்சிச்சு அப்படின்னா கரெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு தான் அர்த்தம். இதில் வந்து நான் சுற்றி பார்த்தேன். அதில் வந்து ஆடு உள்ளதை வந்து ஃபுல்லாக வந்து ஒன்லையும், அதுக்கடுத்து ஈவனாக உள்ளதை வந்து ரெண்டாவது இந்த வயரையும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் நடுவில் வந்து வரப்போ வந்து அடிச்சிடும். கொசுவை வந்து பார்த்திங்கன்னா கொசு, ஈ இந்த மாதிரி எது வந்தாலும் அடிச்சிடும். அதுக்கடுத்து சால்ட்ரிங் ஃப்ளெக்ஸை வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு அதை நல்லா சால்ட்ரிங் வந்து பண்ணிட்டேன். அப்போனா தான் உருவாமல் இருக்கும் இன்னொரு வயரு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து இதை போட்டு பார்க்கலாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதை ஜஸ்ட் வந்து போட்டுட்டு ஆன் பண்ணி விட்டாச்சுங்க. இதில் வந்து கை வச்சிடக்கூடாது, சுருட்டுங்க இருக்கும். ஏன்னா வச்சு பார்த்துட்டேன். இப்போ வந்து பாருங்கள், டப் டப்புன்னு நல்லா அடிக்குதுங்க. பவராக தான் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த லைட்டு வந்து நிறைய கொசுக்களை வந்து ஈர்க்கும். அதாவது கொசு, ஈ இந்த மாதிரி பூச்சிகளை எல்லாத்தையுமே ஈர்க்க தான் செய்யும். இதை நடுவில் உள்ளதை வந்து கரெக்டாக செட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நைட் லேம்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்குது. நடுவில் வைக்கிறப்ப பாருங்கள், டப்பு டப்புன்னு நல்லா அடிக்குதுங்க. நல்லா பவராகவே இருக்குது. இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும்னு தெரியல. சரி இதை நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.